அடுத்த ஜென்மம் 7 ஜென்மங்கிறதெல்லாம் மூட நம்பிக்கை. ஒரு மனுஷனுக்கு ஒரு ஜென்மந்தான். அப்படி ஒரு வேளை அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்து நீ மறுபடியும் இதே மனைவி வேணுமான்னு கடவுள் இல்லை, ஒரு கற்பனைக்காக கேட்குறேன், கேட்டார் அப்படின்னா இந்த மனைவி தான் எனக்கு வேணும்னு சொல்லுவேன். ஏன்னா நான் போகும்போதெல்லாம் எனக்கு சாப்பாடு போடுவா, சமைச்சு வச்சுருப்பா, எப்போ வீட்டுக்காரர் வருவாருன்னு எதிர்பார்ப்பா. கோவப்பட்டாலும் அடுத்த நேரம் மறந்துடுவா. எல்லா வேலையும் செய்வா, வீட்டு வேலை செய்வா, காட்டு வேலைக்கு போவா, ரெண்டு பிள்ளைங்களை பார்த்துப்பா. ஒரு வேளை அடுத்த ஜென்மம்னு இருந்து கடவுள் உனக்கு இந்த பொண்டாட்டி தான் வேணுமான்னு ஆமாம் வேணும்னு சொல்லுவேன். நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் என்னை விட்டு போக மாட்டேன். அழகு முக்கியம் இல்லை, அன்பு தான் முக்கியம் அப்படிங்கிறத இவன் நிரூபிச்சிட்டான்.